வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதலிக்காக காத்திருக்கும் ஒரு காதலன் பாடுவது போல் இன்றைய கவிதை பாடல் வடிவில் எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். யாருக்கு யாரென்று எழுதியது யாரோ, யாருக்கு யாரென்று எழுதியது யாரோ, என் கண்களில் உன்னை காட்டியது ஏனோ, விதியென்று சொல்லாதே விடையேதும் இல்லையே, மதிக்கொண்டு மனம் திறந்தால் மண்ணில் இன்பமின்றி ஏதுமில்லையே. விதி என்று சொல்லாதே விடையேதும் இல்லையே, மதிக்கொண்டு மனம் திறந்தால் மண்ணில் இன்பமின்றி ஏதும் இல்லையே. வா வா வெண்ணிலா வானம் தாண்டி வா வெண்ணிலா, வா வா வெண்ணிலா வானம் தாண்டி வா வெண்ணிலா, மண்ணில் நமக்கு இடமுண்டு, கண்களில் வைத்து காக்க எனக்கும் திறனும் உண்டு. வசந்தங்கள் என்பது வாழ்வதில் உள்ளது, இன்பம் என்பது நம் இதயத்தில் உள்ளது. வசந்தங்கள் என்பது வாழ்வதில் உள்ளது, இன்பம் என்பது நம் இதயத்தில் உள்ளது. வா வா வெண்ணிலா வானம் தாண்டி வா வெண்ணிலா. கட்டுக்காவல் என்பது காதலுக்கு புதிதல்ல, கட்டுக்காவல் என்பது காதலுக்கு புதிதல்ல, நீயும் தாண்டாமல் இருப்பது காதலுக்கு நீதி இல்லை. கட்டுக்காவல் என்பது காதலுக்கு புதிதல்ல, நீயும் தாண்டாமல் இருப்பது காதலுக்கு நீதி இல்லை. பஞ்சாங்கம் பார்ப்பதும் பழைய கதைகள் கேட்பதும் அன்புக்கு அவசியமில்லை. நெஞ்சத்தில் அன்பிருந்தால் ஆலயங்களும் தேவையில்லை. வா வெண்ணிலா வா வா வெண்ணிலா. பஞ்சாங்கம் பார்ப்பதும் பழைய கதைகள் கேட்பதும் அன்புக்கு அவசியமில்லை. நெஞ்சத்தில் அன்பிருந்தால் ஆலயங்களும் தேவையில்லை. வா வெண்ணிலா வா வா வெண்ணிலா, நீயும் வாராமல் போனால் நானும் காற்றோடு கலப்பேன், உன் வாசலில்தான் தென்றலாக வீசுவேன். வா வா வெண்ணிலா வானம் தாண்டி வா வெண்ணிலா. நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.